டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு நைன்த் வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் பாடத்தில் பருப்பொருள்கள் டாப்பிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய முதல் வினா, மிகவும் குறைந்த இடைவெளியுடன் திண்மத்தில் துகள்கள் நெருக்கமாக பொதிந்துள்ளதற்கு எடுத்துக்காட்டு. மிகவும் குறைந்த இடைவெளியுடன் திண்மத்தில் துகள்கள் நெருக்கமாக பொதிந்துள்ளதற்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ கல். இரண்டாவது வினா, இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நகை என்பது எத்தனை சதவீதம் தங்கம்? இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் என்பது எத்தனை சதவீதம் தங்கம்? Option C nine one six, அதாவது தொண்ணூத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம். மூன்றாவது வினா, ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுதலுக்கு எடுத்துக்காட்டு. ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுதலுக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் பி தங்கச் சுரங்கத்திலிருந்து தங்கம் பெறுதல். நான்காவது வினா, பருப்பொருட்களின் திண்ம, திரவ மற்றும் வாயு நிலைகளை தவிர்த்து மேலும் உள்ள நிலை. பருப்பொருட்களின் திண்ம, திரவ மற்றும் வாயு நிலைகளை தவிர்த்து மேலும் உள்ள நிலை. ஒன்று பிளாஸ்மா, இரண்டு போஸ் ஐன்ஸ்டீன் சுருக்கம், மூன்று வடிகட்டுதல். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி. ஐந்தாவது வினா, ஒரு துளி நீரில் ஏறக்குறைய அடங்கியுள்ள நீர்த்துகள்களின் அளவு. ஒரு துளி நீரில் ஏறக்குறைய அடங்கியுள்ள நீர்த்துகள்களின் அளவு. ஆப்ஷன் சி பத்தின் அடுக்கு இருபத்தி ஒன்று. ஆறாவது வினா, துணி துவைக்கும் இயந்திரம் எந்த தத்துவம் பயன்படுத்தப்படுகிறது? துணி துவைக்கும் இயந்திரத்தில் எந்த தத்துவம் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் சி மைய விலக்கு விசை. ஏழாவது வினா, குடிநீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படும் நிலையின் பெயர். குடிநீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படும் நிலையின் பெயர். ஆப்ஷன் ஏ எதிர் சவ்வூடு பரவல். எட்டாவது வினா, பருப்பொருளின் அடிப்படை அலகு. பருப்பொருளின் அடிப்படை அலகு. ஆப்ஷன் ஏ அணு. ஒன்பதாவது வினா, மூவணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. மூவணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. Option A ozone, option B sulphur dioxide, option C carbon dioxide, option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பத்தாவது வினா, வெடிப்பொருட்கள் தயாரிக்க பயன்படுவது. வெடிப்பொருட்கள் தயாரிக்க பயன்படுவது. Option A magnesium phosphorus.
பதினொன்றாவது வினா, அலைபேசி தயாரிப்பில் பயன்படுவது. அலைபேசி தயாரிப்பில் பயன்படுவது ஆப்ஷன் டி காலியம். பனிரெண்டாவது வினா, இயற்கையாக கிடைக்கும் தனிமங்கள் எண்ணிக்கை. இயற்கையாக கிடைக்கும் தனிமங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி தொண்ணூற்றி நான்கு. பதிமூன்றாவது வினா, டேஸை தவிர மற்ற அனைத்து உலோகங்களும் அறை வெப்பநிலையில் திண்ம நிலையில் காணப்படுகின்றன. டேஸை தவிர மற்ற அனைத்து உலோகங்களும் அறை வெப்பநிலையில் திண்ம நிலையில் காணப்படுகின்றன. ஆப்ஷன் ஏ பாதரசம். பதினான்காவது வினா, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் ஆப்ஷன் டி புரோமின். பதினைந்தாவது வினா, நன்கு மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம். நன்கு மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம் ஆப்ஷன் ஏ கிராஃபைட். பதினாறாவது வினா, பொருத்துக வினா. சேர்மம் அதோட வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. சேர்மம் சுக்ரோஸ், கந்தகமிலம், எத்தனால், குளுக்கோஸ். வாய்ப்பாடு C six H twelve O six, C two H six O, C twelve H twenty two O eleven, H two S O four. சரியான விடை ஆப்ஷன் பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. பதினேழாவது வினா, காற்றில் சிறிய அளவில் காணப்படும் தனிமங்கள். காற்றில் சிறிய அளவில் காணப்படும் தனிமங்கள் ஆப்ஷன் ஏ ஆர்கன், கரிய மிளவாயு. பதினெட்டாவது வினா, பேரண்டத்தில் காணப்படும் ஹைட்ரஜன் அணுக்களின் சதவீதம். பேரண்டத்தில் காணப்படும் ஹைட்ரஜன் அணுக்களின் சதவீதம் ஆப்ஷன் பி எழுபத்தி நாலு சதவீதம். பத்தொன்பதாவது வினா, கீழ்கண்டவற்றில் உலோகம் எது? கீழ்கண்டவற்றில் உலோகம் எது? ஆப்ஷன் ஏ இரும்பு, option B oxygen, option C helium, option D தண்ணீர். சரியான விடை ஆப்ஷன் ஏ இரும்பு. இருபத்தி இருபதாவது வினா, பொறுத்துக. தனிமம் அதோட குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. Aluminium, barium, beryllium, bismuth. B E B I A L B A. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. இருபத்தி ஒன்றாவது வினா, அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலையை பெற்றுள்ளது. அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலையை பெற்றுள்ளது ஆப்ஷன் ஏ உலோகங்கள். இருபத்தி இரண்டாவது வினா, மின்கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் தயாரிக்க பயன்படும் உலோகம். மின்கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் தயாரிக்க பயன்படும் உலோகம் ஆப்ஷன் சி தாமிரம். இருபத்தி மூன்றாவது வினா, வெப்பநிலைமானிகள் மற்றும் காற்றழுத்த மானிகளில் பயன்படும் உலோகம். வெப்பநிலைமானிகள் மற்றும் காற்றழுத்த மானிகளில் பயன்படும் உலோகம் ஆப்ஷன் ஏ பாதரசம். இருபத்தி நான்காவது வினா, மின்கம்பிகள், வானூர்தி, ராக்கெட்டின் பாகங்கள் தயாரிக்க பயன்படும் உலோகம். மின்கம்பிகள், வானூர்தி, ராக்கெட்டின் பாகங்கள் தயாரிக்க பயன்படும் உலோகம் ஆப்ஷன் பி அலுமினியம். இருபத்தி ஐந்தாவது வினா, அதிக அடர்த்தி கொண்ட அலோகம். அதிக அடர்த்தி கொண்ட அலோகம் ஆப்ஷன் ஏ வைரம்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, இயற்கையில் கிடைக்கும் பொருட்களில் மிகவும் கடினமானது. இயற்கையில் கிடைக்கும் பொருட்களில் மிகவும் கடினமானது ஆப்ஷன் பி வைரம். இருபத்தி ஏழாவது வினா, தகடாக மாறும் பண்பு அற்றவை. தகடாக மாறும் பண்பு அற்றவை ஆப்ஷன் ஏ அலோகங்கள். இருபத்தி எட்டாவது வினா, அலோகங்களில் கம்பியாக நீளும் தன்மையை பெற்றிருப்பது. அலோகங்களில் கம்பியாக நீளும் தன்மையை பெற்றிருப்பது ஆப்ஷன் டி கார்பன் இழைகள். இருபத்தி ஒன்பதாவது வினா, மின்சாரத்தை கடத்தும் அலோகம். மின்சாரத்தை கடத்தும் அலோகம் ஆப்ஷன் ஏ கிராஃபைட். முப்பதாவது வினா, துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படுவது. துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் பி கந்தகம். முப்பத்தி ஒன்றாவது வினா, மின்னணு கருவிகளில் பயன்படுவது. மின்னணு கருவிகளில் பயன்படுவது ஆப்ஷன் பி சிலிக்கான். முப்பத்தி இரண்டாவது வினா, ஒரு மூலக்கூறு நீரின் நிறை விகிதம். ஒரு மூலக்கூறு நீரின் நிறை விகிதம் ஆப்ஷன் ஏ ஒன்று ஈஸ்டு எட்டு. முப்பத்தி மூன்றாவது வினா, எரிபொட்டாஸ் என்று அழைக்கப்படுவது. எரிபொட்டாஸ் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. முப்பத்தி நான்காவது வினா, எரிசோடா என்று அழைக்கப்படுவது. எரிசோடா என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி சோடியம் ஹைட்ராக்சைடு. முப்பத்தி ஐந்தாவது வினா, காலமைன் என்று அழைக்கப்படுவது. காலமைன் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி துத்தநாக கார்பனேட். முப்பத்தி ஆறாவது வினா, திண்ம நுரைக்கு எடுத்துக்காட்டு. திண்ம நுரைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ கேக், ரொட்டி. முப்பத்தி ஏழாவது வினா, பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு. பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு ஏ அயோடின், பி கற்பூரம், சி அம்மோனியம் குளோரைடு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முப்பத்தி எட்டாவது வினா, சேர்மம் அதோட பொதுப்பெயர் கொடுத்துருக்காங்க. கால்சியம் சல்ஃபேட், பொட்டாசியம் குளோரைடு, இரும்பு சல்ஃபேட், கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட். பொதுப்பெயரில் பச்சை துத்தம், பாரிசாந்து, ஜிப்சம், மூரியேட் ஆஃப் பொட்டாஸ். சரியான விடை ஆப்ஷன் டி மூணு நாலு ஒன்று ரெண்டு. முப்பத்தி ஒன்பதாவது வினா, சுண்ணாம்பு கல்லின் வேதியியல் பெயர். சுண்ணாம்பு கல்லின் வேதியியல் பெயர் ஆப்ஷன் சி கால்சியம் கார்பனேட். நாற்பதாவது வினா, இனிப்புகள், மிட்டாய்கள், பழச்சாறுகள் தயாரிக்க பயன்படுவது. இனிப்புகள், மிட்டாய்கள், பழச்சாறுகள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ சர்க்கரை. நாற்பத்தி ஒன்றாவது வினா, மனித உடலின் வெப்பநிலை என்பது. மனித உடலின் வெப்பநிலை என்பது ஆப்ஷன் ஏ தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு எஃப் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். நாற்பத்தி இரண்டாவது வினா, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் சி கெல்வின். நாற்பத்தி மூன்றாவது வினா, எல்பிஜி என்பது. எல்பிஜி என்பது ஆப்ஷன் ஏ திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. ஆப்ஷன் ஏ திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. நாற்பத்தி நான்காவது வினா, எல்பிஜியில் காணப்படும் கலவை. எல்பிஜியில் காணப்படும் கலவை ஆப்ஷன் ஏ புரோப்பேன் மற்றும் பியூட்டேன். நாற்பத்தி ஐந்தாவது வினா, வானம் நீல நிறமாக இருப்பது அல்லது தோன்ற காரணம். வானம் நீல நிறமாக இருக்க தோன்ற காரணம் ஆப்ஷன் ஏ டிண்டால் விளைவு. நாற்பத்தி ஆறாவது வினா, உரம் தயாரிக்க பயன்படும் சேர்மங்களுள் சரியானது. உரம் தயாரிக்க பயன்படும் சேர்மங்களுள் சரியானது A phosphorus, B nitrogen, C potassium, D அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நாற்பத்தி ஏழாவது வினா, பற்களை வலிமைப்படுத்த உதவும் பற்பசையில் பயன்படுவது. பற்களை வலிமைப்படுத்த உதவும் பற்பசையில் பயன்படுவது ஆப்ஷன் சி ஃப்ளோரின். நாற்பத்தி எட்டாவது வினா, முந்நூற்றி எழுபத்தி மூணு கெல்வின் கெல்வினில் நீரின் இயல்பு நிலை. முந்நூற்றி எழுபத்தி மூணு கேயில் நீரின் இயல்பு நிலை ஆப்ஷன் சி வாயு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஒரு துளி மையினை நாம் நீரில் கலக்கும்போது நமக்கு கிடைப்பது. ஒரு துளி மையினை நாம் நீரில் கலக்கும்போது நமக்கு கிடைப்பது ஆப்ஷன் பி ஒருபடித்தான கலவை. ஐம்பதாவது வினா, மிக அதிக வேகத்தில் சுழலச் செய்து கனமான பொருட்களிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை டேஸ் எனப்படுகிறது. மிக அதிக வேகத்தில் சுழலச் செய்து கனமான பொருட்களிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் டி மைய விளக்கம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்டு எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.